அடுத்தது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி. என் அன்பு மகள், என்னை அப்பா என்றுதான் அழைப்பாள். அவருடைய அப்பா தமிழ் தேசிய பொது உடைமை இந்த பேரியக்கத்தினுடைய, தமிழர் தேசிய பேரியக்கத்தினுடைய இயக்கத்திலே எங்க ஐயா மணியரசனுடைய கூட இருக்கிறாங்க. பெரிய வீரர், சிலம்பாட்ட வீரர். மூணு மகள்கள், மூணு பேருமே பேராசிரியர்கள். என் மகள்கள் மூணு பேருமே என்னை அப்பா என்றுதான் மூன்று பேரும் அழைப்பார்கள். ஒரு நாள் என்ன செய்யறதுன்னு தெரியல, பெரம்பலூர்ல ஒரு வேட்பாளர் போடணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஹுமாயின்ட்ட கேட்டேன், ஏதோ ஒரு பேராசிரியர் மருத்துவர் அப்படி இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த சனம் இந்த கணினி பொறியாளர், இன்ஜினியர், வழக்கறிஞர்லாம் கல்வியாளராகவே கருதுறது இல்லை. டாக்டரா டாக்டரா பேரா ப்ரொஃபஸரா, இது ஒரு இந்த கூட்டத்தில் பிறந்துட்டோமே என்ன பண்றது? அப்ப பேராசிரியர் அப்பா என் மகளை ஞாபகப்படுத்தினாங்க. நான் போட்டேன், அப்பா என்னப்பா அப்படின்னு. மகளே எனக்கு ஒரு உதவி செய்வியா அப்படின்னு. என்னப்பா செய்யணும் அப்படின்னு. நீ இந்த தேர்தலில் பெரம்பலூர்ல போட்டி போடுறியா அப்படின்னு. சரிப்பா சரிப்பா அப்படின்னு. உடனே எந்த மறுப்பும் இல்லாது அவ பார்த்து கொண்டிருந்த கல்லூரியில் என்னோடு நிற்பதால் வேலையை விட்டு எடுத்து விடுவார்கள். அப்ப நான் என்ன சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறீங்க? மகளே எனக்கு நிறைய கல்லூரி இருக்கு, எனக்கு இல்ல, எனக்கு எனக்கு தெரிந்தவர்கள் கல்லூரி வச்சிருக்காங்க, நான் அங்க வேலை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னா. ஹுமாயின்ட்ட கேட்டேன், அண்ணன் நம்ம கல்லூரியில நம்ம மகளை கொடுத்துருவோம்னே அப்படின்ட்டான். வந்து நில்றான்னு. அப்படி துணிச்சலாக வந்த என் மகள் தேன்மொழி அவர்கள், பேராசிரியை இரா தேன்மொழி அவர்களை, முதுகலை ஆங்கிலம் அறிவியல் நிறைஞர் எம்ஏ எம்ஃபில் படித்த என் மகளை தேன்மொழி அவர்களை பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக நிறுத்துவதில் நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன்.
வணக்கம், நான் தேன்மொழி, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி naam tamilar கட்சி வேட்பாளர். எங்கள் பெரம்பலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அடிப்படை பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, அடிப்படை பிரச்சனைகளையே என்ன பண்ணல அப்படின்னா தீர்த்து வைக்கல. அதுதான் எங்களுடைய பிரச்சனையாகவே இருக்குது. ஆறு தொகுதிகளிலேயுமே எங்களுடைய மக்களுடைய அதிகபட்சமான அந்த அடிப்படை தேவை என்ன அப்படின்னு சொன்னால் நீர் தான் வந்து கேட்குறாங்க. அதாவது விவசாயம் பண்ணுவதை தாண்டி எங்களுக்கு வந்து குடிநீருக்கே என்ன இருக்குது அப்படின்னு கூறுறாங்க அப்படின்னா, பெருமளவு நான் ஆறு தொகுதிகளுக்கும் சென்ற வரை குடிநீர் பிரச்சனை தான் அடிப்படை தேவையாகவே முன்வைக்கிறாங்க. அறுபது ஆண்டு காலமாக ஆட்சி வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அடிப்படை தேவைகளை கூட என்ன பண்ணலை, நீர் தேவையை கூட என்ன பண்ணலை அப்படின்னா கட்சிகள் வந்து நமக்கு நிறைவேற்றி கொடுக்கல. நம்ம சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து யாரையும் குறை கூறுவதற்காக என்ன பண்ணலை அப்படின்னா அரசியல் வரலை. ஆனால் அங்கே நடப்பது எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா குறைகளாக தான் இருக்குது. நீர் மட்டும் இல்லை, அதிகபட்சமாக என்ன அப்படின்னா சாலை வசதிகளும் பெருமளவில் என்ன அப்படின்னா அந்த பகுதியில் வந்து அதிகபட்சமாக இல்லை. சாலை வசதியும் ரொம்ப இன்னல்களுக்கு தான் ஆளாகிறாங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் அடிப்படை தேவைகளான பேருந்து வசதி இதற்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய இன்னல்களை தான் அவங்க வந்து தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா சந் சந்திச்சுக்கிட்டு வராங்க. குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யலைன்னு என் தொகுதி மக்கள் பேசும்போது, அக்கா இது மாதிரி தொடர்ந்து இந்த நீரை நாங்கள் அருந்துவதால் எங்களுக்கு வந்து பற்களில் வந்து காரை ஏற்பட்டு இருக்கு. அதாவது எப்படி அப்படின்னா பெரம்பலூர் தொகுதி கிட்டத்தட்ட காவிரி ஆற்று படுகையிலே, அதாவது இந்த மண்ணச்சநல்லூர், லால்குடி, குளித்தலை, முசிறி இது எல்லாமே எந்த பகுதியில் வரும் அப்படின்னா எங்கள் காவிரி ஆற்று படுகையிலேயே தான் வரும். அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கே என்ன இல்லை அப்படின்னா நீர் தட்டுப்பாடு அதிக அளவில் ஏற்படுது. தண்ணீருக்கே வந்து தட்டுப்பாடு ஏற்படுது அப்படின்னா விவசாயம் எப்படி செய்ய வரும்? எங்கள் மண்ணச்சநல்லூர் பகுதியில் மட்டுமே முப்போகம் விளைந்த மண் அது. ஐம்பதிற்கும் மேற்பட்ட அரிசி ஆலைகள் இருந்தது அப்படின்னு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ அரிசி ஆலைகள் இல்லை. ஏன்னா ஒரு போகம் விளைச்சலுக்கே என்ன இல்லை அப்படின்னா எங்களுடைய மக்களுக்கு நீர் இல்லை. அப்போ நீர் ஆதாரத்தை என்ன பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா பெருக்கி கொடுக்கணும். அதுக்கான ஒரு முன்னேற்பாடை என்ன பண்ணுவோம் அப்படின்னா நாங்கள் naam tamilar கட்சி வந்து செய்வோம். அது மட்டும் இல்லாமல் பெரம்பலூர் பகுதியில் அதிக அளவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெங்காயம் விளைவிக்கிறாங்க, கரும்புக்கான ஆலைகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அமைச்சிருக்காங்க, சோளம், பருத்தி இது போன்ற விளைபொருள்களை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விளைவிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் விளைவிக்கிற அந்த பொருள்களுக்கு தரமான அங்கீகாரமான ஒரு வருவாய் நமக்கு வருதா அப்படின்னா கிடையாது. தரமான கொள்முதல் ஆலைகள் என்ன பண்ணலை அப்படின்னா அரசாங்கத்திலிருந்து நிறுவப்படலை. அதற்கப்புறம் என்ன அப்படின்னா வெங்காயத்தை பாதுகாப்பதற்கான குளிர்சாதன நிலையங்கள் வந்து ஏற்படுத்தி கூடுதலாக ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணலை அப்படின்னா இந்த அரசு அதை வந்து முறையான விகிதத்தில் வந்து செய்ய செயல்படலை. அதுதான் என்ன அப்படின்னா எங்கள் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமான குறைபாடுகளாக இருக்குது. இந்த குறைபாடுகளை கண்டிப்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா களைவோம். இதை தான் வந்து எங்களுடைய ஆட்சி வரைவிலையே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். அதாவது பெரம்பலூர் பகுதி இப்போ நீர் இல்லாமல் ரொம்ப வறட்சியான பகுதி அப்படின்னு தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா குறிப்பிட்டிருக்காங்க. அதனால நாங்கள் நீர் ஆதாரத்தை கண்டிப்பாக பெருக்கி மக்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கான அனைத்து அடிப்படை தேவைகளையும் என்ன பண்ணி கொடுப்போம் அப்படின்னா நாங்கள் naam tamilar செய்து கொடுப்போம். வெற்றி வாய்ப்பை பொறுத்தவரை பெரம்பலூர் பகுதியில் அதாவது புனல் நீராட்டு போல இருக்கு. நாங்கள் அடிப்படை தேவையே வந்து நீர் நீர் அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அது போல் நீர் வந்தால் நாங்கள் வந்து எப்படி வரவேற்போமோ அது போல தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மக்கள் எங்களை வரவேற்கிறாங்க. ஏன் நம்ம சொல்லி என்ன பண்ண வேண்டியது இல்லை அப்படின்னா மக்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அவர்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக திராவிட அரசியல் மத்தியில் ஆள்றவங்களையும் மாநிலத்தில் ஆள்றவங்களையும் பார்த்து தான் வந்துட்டு இருக்காங்க. அதனால நமக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதுல நம்மை விட அவங்க வந்து ஒரு மாற்று வேணும் அப்படின்னு உறுதியாக வந்து நினைக்கிறாங்க. அப்போ எங்களுக்கான வெற்றி வாய்ப்பு அந்த இடத்துல ரொம்ப உறுதியாகவே இருக்கு அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நன்றி.